தம்பிகளா? ஆ சோதரங்க. ஏங்க சோதரங்க.
முடிந்தது துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்ல. சொன்ன சொல்லை காப்பாற்றும் தெய்வம் உம்மையன்றி யாரும் இல்ல. நிச்சயம் தானே. முடிந்தது துவக்கத்தை பார்க்கும் உங்களுக்கு ஈடே இல்லை. நல்ல கரங்களை உயர்த்தி ஆராதனை ஆராதனை சொன்ன சொல்லை காப்பாற்றும் இயேசுவுக்கே ஆராதனை ஆராதனை வார்த்தையை இயேசுவுக்கே.
நல்லா இருக்கீங்களா?
தகப்பனே, இவ்வளவு சொன்ன சாட்சிய தகப்பனே மூணு மக்களுக்கும் ஆயத்தமா நீ நடத்தி கொடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. இன்னைக்கு கூட சொன்னேன், உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இன்னமேல் உனக்கு கஷ்டத்தை நினைக்காத, நீ ஆண்டவருக்கு முழு மனசோடு ஒப்பு கொடு. அவர் கீழ்ப்பணி, அவர் நடத்தில நடக்கிறது கீழ்ப்பணிந்து நடத்து அப்பா. நீ என்ன செய்ய வேண்டும் ஆலோசனை பண்ண வேண்டாம், வீண் கவலைப்பட வேண்டாம். கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து நீர் அவர் வார்த்தைக்கு மட்டும் கீழ்ப்பணி, உன்னை ஆசீர்வதிப்பன்னு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற்றி கொடுக்க வல்லவராக இருக்கிறாருன்னு.
நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். அது மாத்திரம்தான் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, ஒரு விடுதலை. நீங்களே சொல்லணும் இப்போ ஒரு வார்த்தை, என் கூட ஆண்டவர் இருக்கிறார். சொல்லுங்க, என்னோடு இருக்கிறவர் பெரியவர். இன்னும் சொல்லணும்னா எனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சில நேரம் வியாதிகளை பெருசாக நினச்சிட்றோம். எனக்கு ஒரு வியாதி இருக்குது பாஸ்டர், அது பெரிய வியாதி. எனக்கு கொஞ்சம் கடன் இருக்குது, அதுதான் எனக்கு ரொம்ப பெருசாக தெரியுது. வேதனை இருக்குது, அந்த வேதனையை நினச்சிட்டாலே, பிள்ளைகளை குறிச்சோ இல்லை குடும்பத்தை குறிச்சோ அந்த வேதனையை நினச்சிட்டா அது எனக்கு ரொம்ப பெரிய பாரமாக இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் எல்லாத்த விட தேவன் பெரியவர். ஆமென், அல்லேலூயா. எனக்குள்ளே இருக்கின்ற
நான் உங்களுக்கு தான் தெரியாதுல்ல சில பேருக்கு எங்கள் சர்ச் இந்த இடத்துல தான் நாங்கள் இருந்தது. அப்போ நான் அப்போ இந்த அக்கா கூட சுகமில்லை இருந்து எனக்கு அந்த ஒரு அக்கா முஸ்லீம் கோயிலுக்கு கூட்டி போனாங்க. அங்கே போயினோடனே இவர் எங்கள் வீட்டுக்காரரும் வந்திருந்தார். அப்போ நான் சொன்னேன், அங்கே போய் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அந்த அக்கா கூட தான் இருந்தோம் எல்லோரும். நானும் என் மக வந்து ஏழு ரெண்டாவது வகுப்பு படித்தான், ஏழு வயசு, மகனுக்கு ஒரு வயசு. அப்போ நாங்கள் அங்கே இருக்கும்போது அப்போ அந்த அக்கா என்னைய விட்டுட்டு வந்துடுவாங்க. நான் பிள்ளைகளை வச்சுட்டு அங்கே.
நல்ல சகனம்.
ஐயா சாப்பிட்றதையும் எடுத்துங்க.
ஆ
ம், அப்படிதான் இருக்கணும்.
ம் தம்பி
ம்.
பாருங்க, தம்பி காலையில சர்ச்சுக்கு வரலையா? கராத்தே அவங்க அப்பா சொன்னாராம்ல, சர்ச்சு தான் முக்கியம்னு. பரவாயில்ல, பாராட்டினேன் நான். ஆ லேட் ஆயிடுச்சு.
சி, அது என்னது?
ம் இந்த
ஆ, சாப்பிட்டோம்பா, சாப்பிடுங்க. வெங்காயம் யாருக்கு வேணுமா? என்னக்கா கிரேவியா?
யாரு?
இதுக்கு போய் ரெஜினா வாங்கி தள்ளி விட்டுருவோம் நான் குளிக்கிற இடத்துல.
ஆ இது வாக்கு மூலங்கய்யா. ரெஜினாவே விழுந்தா கூட தூக்கிடுவாங்க உங்களை. ஜென்னிஃபர் தான் பொறுப்பா வேலை செய்யறா. ஆனா இந்த டீம் பாருங்க, எல்லாம் கதை அடிச்சிட்டு இருக்காங்க, எல்லாம் ஆலிஸ் தலைமையில. பாருங்க, எல்லா டீமும் இங்க உட்காந்து தேவையில்லாத கதைகளை பேசும்போது ஜென்னிஃபர் மட்டும் அங்க பாருங்க பொறுப்பா எல்லாம்.
இல்ல, இப்ப இருக்க மாட்டேன்.
என்ன?